காகை கண்டில் சதங்கை கொஞ்ச வாயிதழை முழுவர் மிஞ்ச மானிதன துள்ளை துள்ளை வாகாயோ எந்த கானகத்தில் கதிரொளியை தாகாயோ. காகை கண்டில் சதங்கை கொஞ்ச வாயிதழை முழுவர் மிஞ்ச மானிதன துள்ளை துள்ளி வாகாயோ எந்த கானகத்தில் கதிர்கொடியை தாகாயோ. வாகாயோ தாகாயோ வாகாயோ தாகாயோ. காகை கண்டில் சதங்கை கொஞ்ச வாயிதகை முழுவர் மிஞ்ச மனிதன துள்ளி துள்ளி வாகாயோ எந்த கானகத்தில் கதிர்ஒளியை தாகாயோ. காகை கண்டில் சதங்கை கொஞ்ச வாயிதகை முழுவர் மிஞ்ச மான் இதனில் துள்ளை துள்ளை மான் இதன துள்ளை துள்ளை வாகாயோ எந்த கானகத்தில் கதிர்கொடியை தாகாயோ. காகை கண்டில் சதங்கை கொஞ்ச காகி கண்டில் சதங்கை கொஞ்ச காகி கண்டில் சதங்கை. சின்னஞ்சிறு அடியெடுத்து செம்பவக இதழ் விரித்து சின்னஞ்சிறு அடியெடுத்து செம்பவக இதழ் விரித்து அன்னமென நடை நடந்து வாகாயோ. சின்னஞ்சிறு அடியெடுத்து செம்பவக இதழ் விரித்து அன்னமென நடை நடந்து வாகாயோ எங்கும் அன்னையே அன்பை தாகாயோ அள்ளி தாகாயோ நீ அள்ளி தாகாயோ.
சின்னஞ்சிறு அடியெடுத்து செம்பவாக இதழ் விரித்து அனமென நடை நடந்து வாகாயோ. சின்னஞ்சிறு அடியெடுத்து செம்பவக இதழ் விரித்து அனமென நடை நடந்து வாகாயோ எந்த அணையே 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 எந்த அணையே நீ என்பை அள்ளி தாகாயோ தாகாயோ அன்பை அள்ளி தாகாயோ வாகாயோ எந்த அன்னையே அள்ளி தாகாயோ. மேகையோ கிணு கிணுக்க மேனிவனம் மினு மினுக்க மேகையோ கிணு கிணுக்க மேனிவனம் மினு மினுக்க அஞ்சுகமே மெய்ய மெய்ய வாகாயோ. மேகையோ கிணு கிணுக்க மேனிவனம் மினு மினுக்க அஞ்சுகமே மெய்ய மெய்ய வாகாயோ வந்து அஞ்சகன அபயம் எனக்கு தாகாயோ. அஞ்சகன அபயம் எனக்கு தாகாயோ. மேகையும் கிணு கிணுக்க மேனிவனும் மினு மினுக்க அஞ்சுகமே மெய்ய மெய்ய வாகாயோ வந்தனுக்கு அபயம் தாகாயோ அஞ்சகன அபயம் தாகாயோ. நூப்புகங்கள் சிணுங்கி வக நூகிடையோ ஒசிந்து வக நூப்புகங்கள் சிணுங்கி வக நுகிடையோ ஒசிந்து வக நேரிகை ஏ நிகம் மகிழ வாகாயோ வந்து மகை தாகாயோ கார்முகிகாய் தாகாயோ கருணை மகை தாகாயோ.
கார்முகிகாய் கருணை மழை தாராயோ. நெறிகையே நிறம் மகிழ வாராயோ. கைவகைகள் கலகலக்க கண்டவரோ வியந்திருக்க கைவகைகள் கலகலக்க கண்டவரோ வியந்திருக்க கண்மணியே பைய பைய வாராயோ வந்து கன்னத்திலே முத்து ஒன்று தாராயோ. கைவகைகள் கலகலக்க கண்டவரோ வியந்திருக்க கண்மணியே பைய பைய வாராயோ வந்து என் கன்னத்திலே முத்தம் ஒன்று தாராயோ. கால் இரண்டில் கொசங்கி கொஞ்ச வாயிதழை முழுவர் மிஞ்ச கால் இரண்டில் சதங்கை கொஞ்ச வாயிதழை முழுவர் மிஞ்ச மாஞ்சிதன துளை துளை வாராயோ எந்த கானகத்தில் கதிர் கொடியை தாராயோ தாராயோ தாராயோ. கால் இரண்டில் சதங்கை கொஞ்ச வாயிதழை முழுவர் மிஞ்ச.